நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
சென்னையில் ஏற்பட்ட பெரும்புயலால் தமிழ்நாடு மக்கள், குறிப்பாக நான்கு மாவட்டத்து மக்கள் மிகப்பெரிய ஆற்ற ஒண்ணா துயரத்தை பெற்றார்கள். அதை அறிந்து தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர், திராவிட அரசு மிகப்பெரிய சிறப்பான நிவாரணப் பணிகளை எல்லாம் செய்தார்கள். நிவாரணப் பணிகள் செய்கிற பொழுது சிவகங்கை மாவட்டத்தின் சார்பாகவும் நிவாரணப் பொருட்களை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் இங்கே கல்லல் ஒன்றியத்தின் சார்பில் ரூபாய் மூன்று லட்சம் பெருமானமான செய்தி பொருள்களை உடனடியாக செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு நாங்கள் அனுப்பி வைத்தோம். மற்றும் இதன் உதவியாக ஒன்றிய கவுன்சிலர்கள், ஒன்றிய தலைவர்கள், சேர்மன் உள்ளிட்ட அனைவரும் மிகச் சிறப்பாக பணியாற்றி இந்த காரியத்தை மக்கள் பணியை மக்கள் பணியில் நாமும் கலந்து கொள்வோம் என்கிற அடிப்படையில் சிறப்பாக செய்து முடித்தோம்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.